இருக்கக்கூடிய 450க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் சேர்வதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. நாளையுடன் ஆன்லைன் விண்ணப்ப பதிவுக்கான அவகாசம் முடிவடையும் நிலையில் தரவரிசை பட்டியலை மாணவர்கள் மதிப்பெண்களை வெளியிடும் போது அதற்கடுத்த நிலையில் மாணவர்கள் சேர்க்கைக்கு எந்த மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றலாம் என்பதற்கான ஒரு புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை உயர்கல்வித்துறையானது வெளியிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தரவரிசை பட்டியலில் ஒரே மதிப்பெண்களை ஒன்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பெற்றிருந்தால் அந்த மாணவர்களுக்கு அவர்களுடைய கணித பாட மதிப்பெண், இயற்பியல் பாட மதிப்பெண் மற்றும் விருப்ப பாட மதிப்பெண் போன்றவற்றையுடன் 12ஆம் வகுப்பு மொத்த மதிப்பெண், 10ஆம் வகுப்பு மதிப்பெண், பிறந்த தேதி மற்றும் ரேண்டம் எண் போன்றவற்றை கணக்கிட்டு அவர்களுக்கான மாணவர் சேர்க்கை மேற்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நடப்பு கல்வியாண்டில், அதாவது கடந்த கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக பெரும்பாலான மாணவர்களின் கட் ஆஃப் உயர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது அதிக மாணவர்கள் ஒரே மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றனர். இந்த நிலையில் மாணவர் சேர்க்கையை சிக்கலின்றி மேற்கொள்வதற்காக உயர்கல்வித்துறையானது இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறது. கணிதம், இயற்பியல் போன்ற பாட மதிப்பெண்களுடன் விருப்ப பாட மதிப்பெண்களை கணக்கிட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வேதியியல் பாடத்தை பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடாததால் வேதியியல் பாடம் கட்டாயம் இல்லை என்பது போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. உயர்கல்வித்துறை வெளியிட்டுள்ள புதிய வழிகாட்டுதலில் வேதியியல் பாட மதிப்பெண்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. எனவே கணிதம் மற்றும் இயற்பியல் பாட மதிப்பெண்களுடன் விருப்ப பாட மதிப்பெண்களை கணக்கிட்டு 10ஆம் வகுப்பு மதிப்பெண் மற்றும் பிறந்த தேதி போன்றவற்றின் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை மேற்கொள்ளலாம் என்று பொறியியல் மாணவர் சேர்க்கை குழுவுக்கு உயர்கல்வித்துறையானது ஒரு புதிய வழிகாட்டுதலை வெளியிட்டிருக்கிறது. இந்த வழிகாட்டுதல்கள் தமிழ்நாடு அரசின் அரசிதழிலும் வெளியிடப்பட்டிருக்கின்றன.
செய்தி.